அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தி நாலு, இணை கற்பிக்கும் காரியங்கள் பாகம் மூணு, பாடம் பதினாலு, இணை கற்பிக்கும் காரியங்கள். நல்ல நேரம் கெட்ட நேரம் சகுனம் பார்ப்பது கூடுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொற்றுநோய் என்பதும் கிடையாது, சகுனம் என்பதும் கிடையாது, ஆந்தை சகுனமும் கிடையாது, பீடை மாதமும் கிடையாது. இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஐநூ ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சகுனம் பார்ப்பது இணை கற்பித்தலாகும் என்று மூன்று முறை கூறினார்கள். இது அபூதாவூதுல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் சகுனம் பார்த்து தனது காரியத்தை மாற்றுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான் என்று. இது அகமதுல ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு அதிகமான முஸ்லிம்கள் திருமணம், பயணம், மேலும் பல காரியங்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து தான் முடிவு செய்கிறார்கள். அதே போல விதவை பெண்கள் பூனை குறுக்கே வருவதும் கெட்ட சகுனம் என்றும் நம்பிக்கை வைத்துள்ளார்கள். இது போன்ற நம்பிக்கைகள் அனைத்துமே இறைவனுக்கு இணை கற்பிக்கும் செயல்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து, சூனியத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு பார் பாதிப்புகளை ஏற்படுத்த முடியுமா என்றால் முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் விருப்பமின்றி யாருக்கும் எந்த தீங்கும் அவர்களால் செய்ய முடியாது என்று. இது ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டாவது வசனத்தில். சூனியம் என்ற வித்தை மூலம் பாரதூரமான காரியங்களை செய்ய முடியும் என்று பலரும் எண்ணுகிறார்கள். இருப்பதை இல்லாமலாக்கவோ இல்லாததை உருவாக்கவோ ஒன்றை வேறொன்றாக மாற்றவோ எந்த வித்தையும் கிடையாது. தந்திரம் செய்து இப்படி தோற்றத்தை ஏற்படுத்த முடியும், அவ்வளவுதான். இருக்கும் பொருளையே யாருக்கும் தெரியாத வகையில் மறைத்து பின்னர் எடுத்து காட்ட முடியும், அவ்வளவுதான். இதை பற்றி நீங்களே போடுங்கள் என்று மூசா கூறினார். அவர்கள் தமது வித்தைகளை போட்டபோது மக்களின் கண்களை வயப்படுத்தினார்கள், மக்களுக்கு அச்சத்தையும் ஏற்படுத்தினார்கள், பெரும் சூனியத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி பதினாறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் சூனியக்காரர்கள் மக்களின் கண்களை ஏமாற்றினார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இல்லை, நீங்களே போடுங்கள் என்று அவர் கூறினார். உடனே அவர்களின் கயிர்களும் கைத்தறிகளும் அவர்களது சூனியத்தினால் சீறுவதைப் போல அவருக்கு தோற்றம் அளித்தது, அவ்வளவுதான் என்று இருபதாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் பாம்பை போல் கற்பனையான தோற்றத்தை ஏற்படுத்தினார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். கயிர்களை பாம்புகளாக அவர்கள் மாற்றினார்கள் என்று அல்லாஹ் சொல்லலை. மேஜிக் எனப்படும் கலைதான் சிகிர் எனும் சூனியமே தவிர வேறில்லை. கையை முடக்குவேன், காலை முடக்குவேன் என்றும் இல்லாததை உண்டாக்குவேன் என்றும் புழுகக்கூடியவர்கள் தங்கள் மந்திர சக்தியினால் பெரும் வசதி படுத்தவர்களாக அவர்கள் ஆக முடியவில்லை. மக்களை ஏமாற்றி பணம் பறித்து வேண்டுமானால் பணக்காரர்களாக சிலர் ஆகி இருக்க முடியும். இதிலிருந்து சூனியம் என்பது வெறும் பித்தலாட்டம் என்பதை நாம் அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.